அனைவருக்கும் வணக்கம். Welcome to Dharma Academy. இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு வீடியோ பதிவு அப்படின்னு சொல்லலாம். ஸோ TNPSC பொறுத்த வரைக்கும் ஜிகே போர்ஷன் அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாக படிக்கிற மாதிரி இருக்கும் எல்லாருக்குமே. ஸோ அவங்களுக்காக தான் இந்த வீடியோ பதிவு, ஓகேங்களா? ஸோ முக்கியமான ஒரு நாற்பது தலைப்புகள் மட்டும் நீங்கள் படித்தா போதும். ஸோ ஜிகேவை ஃபுல்லாக நம்ம வந்து கவர் பண்ணிடலாம். TNPSC பொறுத்த வரைக்கும் தமிழில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஹண்ட்ரட் கொஷின்ஸ் கேட்பாங்க. ஜிஎஸ்ல பார்த்தீங்கன்னா ஒரு ஹண்ட்ரட் கொஷின்ஸ். அதில் மேக்ஸ் இருபத்தஞ்சி போயிடுச்சு அப்படின்னா நமக்கு செவன்ட்டி ஃபைவ் கொஷின்ஸு. அந்த செவன்ட்டி ஃபைவ்ல ஒரு டென் கொஷின்ஸ் வரைக்குமே கரண்ட் அஃபேர்ஸ் கேட்க வாய்ப்பு இருக்குது. அதனால நமக்கு ஒரு சிக்ஸ்டி ஃபைவ் கொஷின்ஸ் இருக்குது, ஓகேங்களா? ஸோ இந்த சிக்ஸ்டி ஃபைவ்க்கு நம்ம நிறைய டாபிக் படிச்சுக்கிட்டே இருப்போம். ஒரு குரூப் ஃபோர் எக்ஸாம்னா நம்ம ஃபுல்லாக படிச்சிட்டோம் அப்படின்னா தான் நமக்கு வந்து ஸ்கோர் பண்ணால் வேலை கிடைக்கும், ஓகேங்களா? ஆனால் குரூப் டூ டூ ஏ இதில் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு ப்ரிலிமினரி கிளியர் பண்ணதுக்கப்புறம் மெயின்ஸ் எக்ஸாம் இருக்குது. ஸோ நம்ம வந்து இந்த நாற்பது தலைப்புகளை படித்தாலே ப்ரிலிமினரியை ஈஸியாக கிளியர் பண்ணுற அளவுக்கு தான் நம்ம வந்து கொடுத்துருக்கோம். அந்த அளவுக்கு முக்கியமான தலைப்புகள் தான். இதுலேருந்து தான் கொஷின்ஸ் எல்லாமே கேட்டுக்கிட்டே இருக்காங்க ஒவ்வொரு வருஷமும். அதை தொகுத்து நம்ம வந்து கொடுக்க போகிறோம். அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள், ஓகேங்களா? இந்த நாற்பது டாப்பிக்கை மட்டும் கரெக்டாக படிச்சிருங்க. ஆல்ரெடி படித்தவங்க அதை டிக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஓகே, வீடியோக்குள்ளே போயிடலாமா? ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வரலாறு, ஹிஸ்ட்ரி சப்ஜெக்ட், இந்திய வரலாறு மற்றும் பண்பாடு. ஸோ இதில் நம்ம சிலபஸ்லேயே கொடுத்துருப்பாங்க. ஸோ சிந்துவெளி நாகரிகம், ஓகேங்களா? அதில் ஹரப்பா, மொஹஞ்சதாரோவை பற்றி நல்லா படிச்சுக்கோங்க. அடுத்தது குப்தர்களை பற்றி ஃபுல்லாக படிச்சுக்கோங்க. ஏன்னா குப்தர்களை பற்றி கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. டெல்லி சுல்தான்கள் அப்படின்னு போனீங்கன்னா அதில் குத்புதீன் ஐபக், அலாவுதீன் கில்ஜி, முகமது பின் துக்ளக் இவங்களை பற்றி நல்லா படிச்சுக்கணும். முகலாய பேரரசு பார்த்தீங்க அப்படின்னா பாபர், அக்பர், ஷாஜகான், அவுரங்கசீப்பை பற்றி நல்லா படிச்சுக்கணும். மராத்தியர்களில் சிவாஜியை பற்றியும் அவருடைய நிர்வாகத்தை பற்றியும் படிச்சுக்கணும். அஸ்தபிரதான் அதை பற்றி தெரிஞ்சுக்கோங்க. தென்னிந்திய வரலாறு படிச்சிங்க அப்படின்னா அதில் பல்லவர்கள், சோழர்கள், பாண்டியர்கள், விஜயநகர பாமினி அரசுகள் இதை வந்து படிச்சுக்கணும். அடுத்தது அப்படியே ஐஎன்எம் போர்ஷன்ஸ், அதாவது ஹிஸ்ட்ரியிலே ஆட் பண்ணுது. இதில் காந்தியடிகளோட காலம், அவங்க என்னென்ன பண்ணாங்க அதெல்லாம் படிச்சுக்கணும். அடுத்து தலைவர்களை பற்றி படிக்கும்போது காந்தியை பற்றி படிக்கணும். நேரு, வல்லபாய் பட்டேல், சந்திரபோஸ், பகத்சிங்கு, டாக்டர் அம்பேத்கர் அவர்கள், ஸோ இவங்களை பற்றிலாம் படிச்சுக்கோங்க. இந்திய தேசிய காங்கிரஸ் அதோட தோற்றம் என்ன, முக்கிய அமர்வுகள் என்ன, எப்போ எப்போ நடந்துச்சு, எங்கே நடந்துச்சு, எந்த வருஷம் நடந்துச்சு, எல்லாத்தையுமே வந்து பார்த்து வச்சுக்கோங்க. ஒவ்வொன்றையும் என்னென்ன தீர்மானம் கொண்டு வந்தாங்க, அதோட தலைவர் யாராக இருந்தா அப்படிங்கிறதெல்லாம் பார்த்து வச்சுக்கிட்டிங்கன்னா செமையாக இருக்கும். அப்புறம் ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தேழு நடந்த ஒரு பெரும்புரட்சியை பற்றி படிச்சுக்கோங்க. சந்தால் கிளர்ச்சி, முண்டா கிளர்ச்சி, விவசாய கிளர்ச்சிகள், முக்கிய சட்டங்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒம்பது மிண்டோ மார்லி, பத்தொம்போது இந்திய அரசு சட்டம், இந்திய அரசு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சு, ஓகேங்களா? இதெல்லாம் பார்த்துக்கோங்க. அடுத்தது இந்திய பிரிவினை, ஸோ இதை பற்றி இப்போ தெரிஞ்சுக்கோங்க, ஓகேங்களா? ஸோ அடுத்த போர்ஷன் என்ன, இந்திய அரசியலமைப்பு.
இதில் வந்து அரசியலமைப்பின் முகவுரை, அரசியலமைப்பின் முக்கிய அம்சங்கள், அடிப்படை உரிமைகள், அடிப்படை கடமைகள், அரசு வழிகாட்டு நெறிமுறை கோட்பாடுகள், மத்திய அரசு மாநில அரசை பற்றி தெரிஞ்சுக்கணும், உள்ளாட்சி அமைப்புகள். இதில் இதுக்கு உண்டான வேர் டு ஸ்டடிலாம் நம்ம ஆல்ரெடி நம்ம சேனலில் வீடியோவாக அப்லோட் பண்ணியிருக்கோம். நம்ம டெலகிராம்லேயும் இந்த வேர் டு ஸ்டடி கொடுத்துருக்கோம். அதனால் நீங்கள் டேரெக்டாக போயிட்டு இதை பார்த்துட்டு அந்த வேர் டு ஸ்டடியை பார்த்து கூட நீங்கள் ஸ்கூல் புக்கில் படிச்சுக்கலாம். நீதித்துறையை பற்றி படிச்சுக்கோங்க. மத்திய மாநில உறவுகள், அரசியலமைப்பு திருத்தச் சட்டம் படிக்கணும், முக்கிய அரசியலமைப்பு சரத்துக்கள். இது ரெண்டில் தான் அதிக டாபிக் இருக்கும், மீதி எல்லாம் கம்மியான டாபிக்ஸ் தான். அடுத்தது இந்திய பொருளாதாரம். இதில் வந்து இந்திய பொருளாதாரத்தின் இயல்புகள். ஸோ நம்ம இதை பற்றிலாம் வீடியோ ஃபுல்லாக கொடுத்துட்டோம், அதை மட்டும் பார்த்தா கூட போதும், நம்ம சேனலில் இருக்குது. மக்கள் தொகை குறியீடை பற்றி படிக்கணும். ஐந்தாண்டு திட்டங்கள் ஃபுல்லாக படிச்சுக்கோங்க. நிதி ஆயோக் பற்றி படிங்க. வரி அமைப்பில் வந்து நேர்முக வரி, மறைமுக வரி, ஜிஎஸ்டி பற்றி படிச்சுக்கோங்க. வங்கி எல்லாம் ஆர்பிஐ பற்றி படிங்க. பசுமை புரட்சி இது முக்கியமான டாப்பிக்கு. அடுத்தது எம்எஸ்எம்இ, ஓகேங்களா, சிறு தொழில்கள், அதை பற்றி படிங்க. தொழில் கொள்கைகளை பற்றி பார்க்கணும். தமிழக பொருளாதாரம், தமிழகத்தில் சமூக நல திட்டங்களை பற்றி பார்க்கணும். கல்வி, சுகாதாரம், மகளிர் நல திட்டங்கள் படிக்கணும். தமிழக புவியியலை பற்றி தெரிஞ்சுக்கணும். தமிழகத்தில் தொழில் வளர்ச்சி எப்படி இருக்குங்கிறத பற்றி படிச்சுக்கணும். இதெல்லாம் டென்த்து புக்கில் இருக்குது, ஓகேங்களா, அதை வந்து படிச்சுக்கோங்க. அடுத்தது தமிழ்நாட்டோட வரலாறு, மரபு, பண்பாடு மற்றும் சமூக அரசியல் இயக்கங்கள், யூனிட் சிக்ஸு திருக்குறள். இதில் கல்வி, கேள்வி இது மாதிரி படிச்சுக்கோங்க. அடுத்தது அகழ்வாய்வு பண்ணது, அந்த இருபது அதிகாரம் கொடுத்ததை தமிழில் படிக்கணும், ஓகேங்களா. இதுக்கு வந்து ஒரு நாலஞ்சு அதிகாரம் கொடுத்துருக்கேன். அகழ்வாய்வு இடங்களை படிச்சுக்கோங்க. நீதி கட்சி சுயமரியாதை இயக்கத்தை பற்றி தெரிஞ்சுக்கோங்க. பெரியார், அண்ணா, காமராஜரை பற்றி நல்லா படிச்சுக்கோங்க. அடுத்தது தமிழ்நாட்டில் தேசிய விடுதலை போராட்டம், பூலித்தேவரை பற்றி, வீரபாண்டிய கட்டபொம்மரை பற்றி, வேலுநாச்சியார் அவங்கள பற்றி, தீரன் சின்னமலை அவர்களை பற்றி, அப்புறம் வேலூர் கலகம், ஸோ அதோட தொடக்கம், அது என்ன ஆச்சு, எப்படி முடிஞ்சுது அப்படிங்கிறத பற்றி படிச்சுக்கோங்க. வ உ சி, பாரதியார், சுப்பிரமணிய சிவா, சத்தியமூர்த்தி, ராஜாஜியை பற்றி நல்லா படிக்கணும். தமிழக கட்டிடக்கலை, இதில் பல்லவர், சோழர், பாண்டியரை பற்றி படிச்சுக்கோங்க. அடுத்தது புவியியல், இந்தியாவோட அமைவிடம், இயற்பியல் இயற்பியல் பிரிவுகள், அதாவது இயற்கை பிரிவுகள், அதை பற்றி படிச்சுக்கோங்க. போக்குவரத்தை பற்றி நல்லா படிச்சுக்கணும், ஓகேங்களா. ஸோ அந்த டென்த்து புக்கில் இருக்கிற ஜாகிரஃபியை படித்தாலே போதும். அடுத்து பருவமழை மற்றும் காலநிலை, இதுவும் டென்த்து புக்கில் இருக்குது, அது நைன்த்து புக்கில் கொஞ்சம் இருக்குது, அதையும் படிச்சுக்கோங்க. தென்மேற்கு வடகிழக்கு பருவக்காற்றை பற்றிலாம் படிச்சுக்கணும். அடுத்து மண் வகைகள், ஆறுகள், வேளாண்மை. மண் வகைகள் பார்த்தீங்க அப்படின்னா என்னென்ன மண் இருக்குது, வண்டல், கரிசல், செம்மண், இது வந்து பயிர்களை பற்றி படிச்சுக்கணும். அதில் என்னென்ன விளையும், எங்கே இருக்குது, என்ன ஏரியாக்களில் எந்த ரேஷியோவில் இருக்குதுன்னு பார்த்துக்கோங்க. ஆறுகள் அப்படின்னா ஆறுகள் எங்கே உருவாகுது, எந்த ஏரியாவில் பாயுது, எவ்வளோ தூரம் போகுது, எந்த ஏரியாவெல்லாம் வளம் செழிக்க வைக்குது, அதை பார்த்துக்கோங்க. அதோட துணை ஆறுகள் என்னென்ன ஆறுகள் வருது, அதில் என்னென்ன ஸ்பெஷல் இருக்குது அப்படிங்கிறத பார்த்துக்கணும். அடுத்து வேளாண்மைன்னு வந்துட்டிங்கனாலே பயிரை பற்றியும் அதுக்கு தேவையான நீர்ப்பாசன திட்டங்களை பற்றியும் நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும். ஸோ இது ரிலேட்டடான கரண்ட் அஃபேர்ஸ் தான் அதிகமாக நம்ம வந்து கொடுக்க போகிறோம். ஸோ அதனால் இந்த நாற்பத்தஞ்சு டாப்பிக்கை நீங்கள் படிச்சிட்டிங்கனாலே உங்களுக்கு வந்து செமையாக ஜிகே கவர் பண்ணிடலாம். ஸோ வேறு ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் நீங்கள் வந்து வாட்ஸ்அப்பில் கேளுங்க. நன்றி, வணக்கம்.